மடிப்பாக்கம் லொகேஷனில் டேரக்ட் ஓனரோட ரீசேல் 2 BHK ஃப்ளாட்டோட டீடைல்ஸ் தான் பார்க்க போகிறோம். 458 square feet UDS தராங்க. பேக் ஸ்பேஸ்க்கான யூசேஜும் இருக்குது. செப்பரேட் கார் பார்க்கிங். மெயினாக கிரவுண்ட் ஃப்ளோரில் லொக்கேட்டாக இருக்க ஃப்ளாட்டை பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஹலோ மக்களே, welcome to Arwinsites channel. Subscribe our channel for more site details. இந்த 2 BHK அப்பார்ட்மெண்ட்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா மடிப்பாக்கம்ல அமைஞ்சிருக்கு. இந்த மெயின் ரோட்லேருந்து க்ளோஸ் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா இந்த ரோட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக மேடவாக்கம்ல போய் கனெக்ட் ஆகும். இந்த ரோடு வந்து மடிப்பாக்கம் பஜார் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த மெயின் பஜார் ரோட்லேருந்து இந்த ஸ்ட்ரீட்ல கட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ஒரு 500 மீட்டர்ல அப்பார்ட்மெண்ட்டை ரீச் பண்ணிடலாம். மடிப்பாக்கம் ஜங்ஷன்லேருந்து த்ரூ மேடவாக்கம் போகிற இந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 500 மீட்டர்ல உங்களுக்கு வந்து அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. இந்த லக்ஷ்மி அப்பார்ட்மெண்ட்ல பிளாக் ஈல கிரவுண்ட் ஃப்ளோர்ல லொக்கேட்டாக இருக்க ஃபிளாட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேசிங்ல அமைஞ்சிருக்கு. போத் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுலையுமே உட்டன் கேட் ப்ளஸ் அடிஷனல் சப்போர்ட்க்கு கிரில் கேட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக 862 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாங்க. 2 BHK constructed flat. அப்பார்ட்மெண்ட்டோட front corridor பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் ஸ்பேஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. Separate covered car parking each அப்பார்ட்மெண்ட்க்கும் provide பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஃபர்ஸ்ட் வீடா உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. Steel gate plus wooden door செட்டப்போட கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பெரிய ஹால் ஸ்பேஷியஸாக வந்து கொடுத்துருக்காங்க. தென் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமோட அண்ட் கிச்சன் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. அண்ட் கிச்சனும் உங்களுக்கு ரைட் சைடில் லொக்கேட் ஆயிருக்கு. ஹாலில் லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. ஹால்ல இருந்து ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்பேஸ்க்கான யூசேஜ் உங்களுக்கு இருக்கு. செக்யூர்டா grill gate plus wooden door செட்டப்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதாங்க இந்த அப்பார்ட்மெண்ட்டோட டோட்டல் வியூ. இப்போ செப்பரேட்டா வந்து பார்க்கலாம் நம்ம. இந்த ஹவுஸ் ஃபுல்லாவே உங்களுக்கு செமி ஃபர்னிஷ்ட் ஒர்க்ஸோட நீட்டா வந்து பிரசன்ட் பண்ணிருக்காங்க. ஷெல்ஃப்ஸ், லேப்ஸ் எல்லாத்துலயுமே உங்களுக்கு டோர் செட்டப்ல ஃபுல் கவரிங்ல கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் லெஃப்ட் சைட்ல இருக்க பெட்ரூம் பார்ப்போம். ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு உட்டன் கவர்டு ஷெல்ஃப்ஸோட கொடுத்துருக்காங்க. லேஃப்ட்டுமே உங்களுக்கு டோர் செட்டப்ல ஃபுல் கவரிங்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரூம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்தோட வரும். வெஸ்டர்ன் ஸ்டைல்ல கொடுத்துட்டாங்க. ஹால்ல இருந்து ரைட் சைட் பாத்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் வந்து இருக்கு. இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். இங்கேயும் வெஸ்டர்ன் ஸ்டைல்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ரூம்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் லேஃப்ட்லயும் உட்டன் டோர் செட்டப் கொடுத்துருக்காங்க. உட்டன் கவரிங்ல ஷெல்ஃப்ஸும் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் கிச்சன் ரூம் பார்க்கலாம். கிச்சன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஷெல்ஃபுக்குமே வந்து உட்டன் கவரிங்ல டோர் செட்டப்போட கொடுத்துருக்காங்க. ஃபுல் ரேக் அண்ட் லேஃப்ட் எல்லாமே உங்களுக்கு உட்டன் கவரிங் ஒர்க்ல ஃபினிஷிங் பண்ணிருக்காங்க. கிச்சன் உங்களுக்கு டோட்டலா நல்லா ஸ்பேஷியஸா கிரானைட் பிளாட்ஃபார்மோட கொடுத்துருக்காங்க. செராமிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல உங்களுக்கு சிங்க் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. கிச்சன் ஷெல்ஃப்ஸ் மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃபுல் லென்த்துக்கும் பாத்தீங்கன்னா கிச்சன் பிளாட்ஃபார்ம்லையும் உட்டன் ஒர்க் ஷெல்ஃப்ஸ் வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயினான விஷயம் பாத்தீங்கன்னா இந்த ஃபிளாட்டுக்கு பேக் ஸ்பேஸ் யூசேஜும் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. மெயின் டோர்ல இருந்து ஸ்ட்ரைட்டா லொக்கேட் ஆயிருக்க இந்த டோர் தான் உங்களுக்கு பேக் சைடுக்கான டோர். ஸ்டீல் கேட் வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க ப்ரொடக்ஷனுக்காக. இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா நம்ம ஃபிளாட்கான ஸ்பேஸ் தான். இதை நீங்க பேக் ஸ்பேஸா வந்து தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபிளாட்டோட டோட்டல் வியூ பார்த்தாச்சு. இது பாத்தீங்கன்னா ரீசேல் அபார்ட்மெண்ட், 6 years old. இந்த அபார்ட்மெண்ட்க்கு டைரக்ட் ஓனர் தான். இந்த அபார்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா பிரைமான லொகேஷன்ல இருக்கு. மடிப்பாக்கம் பஜார் ரோட்ல இருந்து 500 மீட்டர்ல தான் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த அபார்ட்மெண்ட் லொகேஷன் சுத்திலும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐடி காரிடர்ஸ் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நீங்க ஐடில ஒர்க் பண்ணிட்டு பெஸ்ட்டான ரெசிடென்ஷியல் ஃபிளாட் தேடிட்டு இருக்கீங்க, ரெடி டு மூவ்ல பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த அபார்ட்மெண்ட்டை நீங்க கண்டிப்பா ப்ரிஃபர் பண்ணலாம். இந்த ஃபிளாட்டுக்கு டைரக்ட் ஓனர் தான். ஸோ டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் 100% லீகல் கிளியரன்ஸா இருக்கும். இந்த ஃபிளாட்டுக்கு ஓனர் ஆஸ்கிங் ரேட் பார்த்தீங்கன்னா 47 லேக்ஸ், ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க.
ஃப்ளாட்டை டேரெக்டாக வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. ப்ரைஸ் நெகோசியேஷன் நீங்கள் ஓனர்ட்டே வந்து பேசிக்கலாம். For more details, enquiries and for site visit, on ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. போல சென்னை ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸை கண்டினியூஸாக அப்டேட் பண்ணுற நம்ம Arwinsites சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லேண்ட் சர்ச் பண்ணுறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.